அம்மா, நீ இந்த- இந்த நாய்க்குட்டி அமிச்சிருக்கல, எனக்கு இதுதான் வேணும். இதான் ரொம்ப க்யூட்டா இருக்கு. இல்லைன்னா இ- இ- இல்லைன்னா வந்து இன்னும் நிறைய இருந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து காட்டு. வேற என்ன நாய் தான் வாங்க போறீங்க? அப்ப பிரியாமாக்கு மட்டும்தானே அது? எனக்கு அது அது ஈஷாக்கு தானே? அப்ப வீடியோ கால் பண்ணி அதை காமி. அம்மா, நீ இந்த- இந்த நாய்க்குட்டி அமிச்சிருக்கல, எனக்கு இதுதான் வேணும். இதான் ரொம்ப க்யூட்டா இருக்கு. இல்லைன்னா இ- இ- இல்லைன்னா வந்து இன்னும் நிறைய இருந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து காட்டு. அப்ப வேற என்ன நாய் தான் வாங்க போறீங்க? அப்ப பிரியாமாக்கு மட்டும்தானே அது? எனக்கு அது அது ஈஷாக்கு தானே? அப்ப வீடியோ கால் பண்ணி அதை காமி. இந்த- இந்த நாய்க்குட்டி அமிச்சிருக்கல, எனக்கு இதுதான் வேணும். இதான் ரொம்ப க்யூட்டா இருக்கு. இல்லைன்னா இ- இ- இல்லைன்னா வந்து இன்னும் நிறைய இருந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து காட்டு. வேற என்ன நாய் தான் வாங்க போறீங்க? அப்ப பிரியாமாக்கு மட்டும்தானே அது? எனக்கு அது அது ஈஷாக்கு தானே? அப்ப வீடியோ கால் பண்ணி அதை காமி. அம்மா, நீ இந்த- இந்த நாய்க்குட்டி அமிச்சிருக்கல, எனக்கு இதுதான் வேணும். இதான் ரொம்ப க்யூட்டா இருக்கு. இல்லைன்னா இ- இ- இல்லைன்னா வந்து இன்னும் நிறைய இருந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து காட்டு. அப்ப வேற என்ன நாய் தான் வாங்க போறீங்க? அப்ப பிரியா.